Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இன்றைக்கு நிறைய நிறைய tips பார்க்க போகிறோம். உங்களுக்காக நான் நிறைய சேகரித்து ஒவ்வொன்றும் நைட் எப்படியும் எனக்கு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகிடுது. எல்லாம் உக்காந்து நான் தேடி தேடி எழுதி உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். அதுக்காகவாவது என்னை என்கரேஜ் பண்ண மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. இதை வந்து நிறைய பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த tips எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நோட் எடுத்து நீங்கள் நோட் பண்ணி வச்சு நீங்கள் யாருக்காவது கிஃப்டாக கூட நீங்கள் எழுதுனதை வந்து நீங்கள் கொடுக்கலாம். அவங்க ரொம்ப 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 சந்தோஷப்படுவாங்க. ஏதாவது ஒரு பொருள் வாங்கி நீங்கள் கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி உங்கள் கைப்பட எழுதி கொடுக்கும்போது அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்குத்தூள், தனியாத்தூள் தண்ணீரில் கலந்து கொதிக்க வச்சு வடிகட்டி தேன் சேர்த்து நம்ம குடித்தோன்னா பித்தம் குறைஞ்சிடும். நிறைய பேருக்கு வந்து ட்ராவல்லே இருப்பாங்க, இல்லை எண்ணெய் பலகாரம் நிறையா சாப்பிட்டாலும் பித்தம் ஆகிடும் தீபாவளி டைம்லெல்லாம். அப்போ வந்து இந்த சுக்குத்தூள் கொஞ்சம் எடுத்துகிட்டு தனியாத்தூளும் ரெண்டு தண்ணியில் கலந்து கொதிக்க வச்சு வடிகட்டி தேன் கலந்து குடித்தாங்கன்னா அந்த பித்தம் வந்து குறைஞ்சிடும். தேங்காய் எண்ணெயில் வந்து தேன் கலந்து வாய்ப்புண்ணில் தடவுனோம்னா சீக்கிரம் குணமாகும். செம்பருத்தி பூவோட எதலை வந்து ஒரு கப் தண்ணீர் பாதி அளவு ஆற வரைக்கும் கொதிக்க வச்சு வடிகட்டி குடித்தா ரத்தம் கம்மியாக இருக்குதுன்னு டாக்டர் சொன்னாங்கன்னா இந்த மாதிரி செய்யும்போது ரத்தம் வந்து உடம்புல நல்லா ஊறும். ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து ஓமம் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, வெந்தயம் ஒரு டீஸ்பூன் எடுத்து ரெண்டையும் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கும்போது வாயு தொல்லை, கேஸ்ட்ரிக் ட்ரபுள் நீங்கும். திராட்சையை நம்ம பாயசத்துக்கு போகிற திராட்சையை தண்ணீரில் வேக விட்டு அதை நல்லா மசிச்சு பாலில் கலந்து தினமும் இரவு படுக்கிறதுக்கு முன்னால் ஒரு மாதம் குடித்தாங்கன்னா அவங்களுக்கு மலசிக்கல் சரியாகும். கொஞ்சம் கசகசாவை பாலில் ஊற வச்சு அரைச்சி சூடான பாலில் கலந்து தினம் இரவில் குடிக்கும்போது குடல் புண் ஆறும். அடுக்கு தும்மல் நிறைய பேருக்கு வரும். அது வரும்போது விபூதியை கொஞ்சம் தண்ணியில் குழச்சி மூக்கின் மேலே பூசிக்கிட்டாங்கன்னா அந்த தும்மல் நின்றுடும். கோடை காலத்தில் எவ்வளவு தண்ணீர் குடித்தாலுமே தாகம் அடங்காது. அப்போது ஒரு அரை டம்ளர் சுடுநீர் குடித்தாங்கன்னா தாகம் அடங்கிடும். வெந்நீர். இப்போ நகையெல்லாம் வந்து ஒரு மைல்டு ஷாம்பு போட்டு நம்ம கழுவுனா நகைகள் எல்லாம் பளிச்சிடும். கொண்டக்கடலையை ஊற வைக்க நம்ம மறந்துட்டோம்னா அதை நல்லா வறுத்து அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சா சீக்கிரம் வெந்துடும். வடகத்திற்கு கூழ் காய்ச்சும் போது கொஞ்சம் பால் சேர்த்து காய்ச்சினோம்னா அதில் வைக்கிற வடகம் வந்து நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். மழை காலத்தில் வந்து ஜன்னல் கதவுகள் அப்புறம் இந்த கதவுகள் எல்லாமே இறுக பிடிச்சிக்கும். அப்போது ஜன்னல் விளிம்பில் என்ன பண்ணணும்னா கோலமாவும் கொஞ்சம் உப்பும் வந்து கலந்து அந்த விளிம்பில் தூவிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக திறக்க வரும். சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது கொஞ்சம் தயிரும் நல்லெண்ணையும் சேர்த்து பிசைஞ்சால் சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் காஞ்சிடுச்சுன்னா தூக்கி போடாமல் நம்ம இட்லி வைக்கும்போது குக்கர்லேயோ இல்லை இட்லி பானையிலோ கீழே தண்ணி ஊற்றுவோம் இல்லைங்களா, அதில் அந்த காஞ்சி போன கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் போட்டுட்டு எப்பயும் போல் இட்லி வச்சிங்கன்னா அந்த கருவேப்பிலை கொத்தமல்லியோட வாசமெல்லாம் அந்த இட்லியில் ஏறி அந்த இட்லி ரொம்ப மணமாக இருக்கும்.
நம்ம சென்ட்டு தடவும் போது எல்லாம் புசு புசுன்னு அடிச்சுப்போம் மேலேயும் கீழேயும். அப்படி செய்யாமல் மணிக்கட்டில் கொஞ்சம், காது மடலில் கொஞ்சம், முழங்கையில் கொஞ்சம் தடவுனா உடம்பு பூரா சீரான மணம் வரும். வீட்டில் வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுப்போம். அதுக்கு பின்னால் எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் எடுத்தோம், எந்த டேட்டு, இதெல்லாம் நம்ம எழுதி வச்சிட்டோம்னா என்னைக்காவது ஒரு நாள் நம்ம எடுத்து பார்க்கும்போது அந்த மலரும் நினைவுகள் வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எவர் சில்வர் டப்பாக்களெல்லாம் வந்து வாஷ் பண்ணி வைப்போம். மூடி ஒரு இடத்துல வச்சுடுவோம், டப்பா ஒரு இடத்துல வச்சுடுவோம். அதை நல்லா வாஷ் பண்ண பின்னால் கமுத்தி வைக்கும்போது அந்த டப்பா மேலேயே அந்த மூடியை நம்ம வச்சுட்டோம்னா எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் வந்து மஞ்சத்தூளை கெட்டியாக குழச்சி பூச்சி கடிச்ச இடத்துலலாம் நம்ம தடவும் போது அந்த இடத்துல நெறி கட்டாது. லவங்கத்தை வாயில் அடக்கி அந்த சாற்றை மட்டும் நம்ம விழுங்கிட்டு வந்தோம்னா வாய் துர்நாற்றம் இருக்காது. சூடான பாலில் கொஞ்சம் மஞ்சத்தூள், நெய், பனங்கல்கண்டு சேர்த்து குடிக்கும்போது சூட்டுனால் வரும் இருமல் வந்து நின்றுடும். தொப்புல சுற்றி சில சமயம் வலிக்கும். இதை வந்து சூட்டு வலின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வலிக்கும்போது சாதம் கொதிக்கும்போது இருக்கிற அந்த தண்ணியோட கொஞ்சம் வெண்ணெய் சேர்த்து ஆற்றி குடித்தாங்கன்னா சீக்கிரம் அந்த வலி மறைஞ்சிடும். காலையில் வெறும் வயிற்றுல வந்து ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை சாப்பிடும்போது மாதவிடாய் தள்ளி போகும். எங்கேயாவது முக்கியமான ஃபங்க்ஷன் போகணும், கரெக்டாக அந்த டைமில் நம்மளுக்கு டேட் அப்படின்னா உங்களுக்கு டேட் இருக்கிறதுக்கு ஒரு 4 நாள் முன்னாலேயே நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு பிடி பொட்டுக்கடலை சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக மாதவிடாய் தள்ளி போகும். கருப்பு எள்ளை வெறும் பேனில் வறுத்து உப்பு கலந்து பொடிச்சு சாதத்தில் கலந்து சாப்பிடும்போது மாதவிடாய் சீக்கிரம் வந்துடும். சீக்கிரம் வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணணும். ஒரு துண்டு வெல்லத்தை வாயில் சப்பி நம்ம சாப்பிடும்போது அஜீரணம் சரியாகும். எங்கேயாவது விருந்து சாப்பிட்டுட்டு வந்திருப்போம், உடனே வந்து நம்மளுக்கு ரொம்ப ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ கொஞ்சம் வெல்லத்தை எடுத்து வாயில் சப்பி சாப்பிட்டிங்கன்னா சீக்கிரம் ஜீரணமாயிடும். சாலட் தயாரிக்கும் போது நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணுற கத்தியில் வந்து கொஞ்சம் எலுமிச்சஞ்சாறு தடவி அதுக்கப்புறம் ஆப்பிளோ வாழைப்பழமோ நம்ம வந்து கட் செய்யும்போது அந்த பழங்கள் வந்து கருக்காது. இப்போ ரங்கோலி போடுவோம். போடும்போது காற்றுக்கு வந்து அந்த பொடி தூவும்போது பக்கத்துலெல்லாம் அப்படியே பரவலாக உளுந்துடும். அதுக்கு என்ன செய்யணும்னா எந்த இடத்துல ரங்கோலி போட போகிறீங்களோ மைதா மாவை கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி அந்த இடத்துல அப்படியே ஸ்கொயராக நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரங்கோலி பொடி தூவும்போது அந்த பொடி நல்லா க்ரிப்பாக அந்த பசையில் பிடிச்சிக்கும், பக்கத்தில் எங்கேயும் பரவாது. வெண்ணெயை வந்து கொஞ்சம் பால் சேர்த்து மிக்சியில் அடிச்சுட்டு கிரேவியில் ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாத அன்னைக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். கோஸ் பொரியல் செய்யும்போது பால் தெளித்து செஞ்சிங்கன்னா அந்த கோஸில் வரும் வாடை வந்து சில பேருக்கு பிடிக்காது, அந்த வாடை வராது. தேங்காய் வந்து மட்டையோடு வந்து இருக்கும் சில சமயம். நம்ம உடனே ஒரு சட்னிக்கு வேணும்னா ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி மட்டையோட தேங்காய் வாங்கிட்டோம்னா கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மட்டையை உரிக்கும் போது ஈஸியாக உரிக்க வரும்.
வீட்டில் வந்து இளநீ ஏதாவது வாங்கக்கூடிய சந்தர்ப்பம், யாருக்காவது குழந்தைங்களுக்கு அம்மா போட்டிருக்கோம், டெய்லி டெய்லி போய் இளநீ வாங்க முடியாது. ஒரு 4-5 இளநீ வாங்கி வச்சோம்னா ஃபஸ்ட்டு நாள் நல்லாயிருக்கும், ரெண்டாவது மூணாவது நாள் வந்து தண்ணி வந்து டேஸ்ட்டு மாறிடும், தண்ணியும் வற்றி போயிடும். அப்போ வாங்கிட்டு வந்த இளநீ என்ன பண்ணணும், ஒரு பக்கெட் தண்ணியில் அந்த இளநியை போட்டு வச்சிடணும். போட்டு வச்சிட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற தண்ணியும் குறையாது, சுவையும் மாறாது. மெதுவடை சில சமயம் அரைப்போம், கொஞ்சம் நம்மளை ஏமாற்றிடும், கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சேர்த்து விட்டுருப்போம். அப்போ வந்து எண்ணெய் நிறைய குடிக்கும் மெதுவடை. அந்த டைமில் என்ன செய்யணும், ஒரு பிடி அவலை எடுத்து ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாவில் கலந்து வச்சிட்டிங்கன்னா ஒரு 5-10 நிமிஷம் கழித்து இந்த மாவில் இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் இந்த அவல் வந்து உறிஞ்சிக்கும். அப்போ அந்த வடை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பாவக்காய் வந்து நிறைய பேர் கசப்பு அப்படின்றதுனாலே குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த பாவக்காவை எப்பயும் போல் நீங்கள் பொரியலுக்கு நறுக்கிற மாதிரி நறுக்கிட்டு அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க, மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் புளிக்கரைசலும் சேர்த்து பெசரி வச்சுடுங்க. ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் 2 or 3 times நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் பொரியல் செய்யும்போது அந்த பொரியல் வந்து கசப்பே தெரியாது. ஆம்லெட் செய்யும்போது ரொம்ப சாஃப்டாக வரணும் அப்படின்னா அந்த முட்டையை உடச்சி நீங்கள் கலக்கும்போது அதில் கொஞ்சம் தேங்காய் துருவலும் பாலும் சேர்த்து நீங்கள் அடித்து செஞ்சிங்கன்னா அந்த ஆம்லெட் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சுவாமி படங்களெல்லாம் நம்ம துடைப்போம். அந்த தண்ணி தொட்டு துடைக்கும் போது அதில் ஒரு கற்பூர வில்லையை பொடிச்சு அந்த தண்ணியில் அதுக்கப்புறம் தொடச்சிங்கன்னா அந்த படங்களை வந்து பூச்சி அரிக்காது. புதினா வந்து நிழல்ல காய வச்சு அந்த பொடியோடு வந்து பனங்கற்கண்டு சேர்த்து கஷாயம் செய்து குடிக்கும்போது இரவில் நல்ல தூக்கம் வரும். கத்தியெல்லாம் ரொம்ப கூர்மையாக எப்பயும் இருக்கணும் அப்படின்னா ஃப்ரீசரில் வைக்கணும். பால் கொதிக்கும்போது சில சமயம் பிரிஞ்சிடும். இது அப்படியே எடுத்து கீழே கொட்டிடுவோம். அப்படி கொட்ட வேணாம். அந்த பிரிஞ்சு போன பாலை நீங்கள் எடுத்துட்டு நல்லா மிக்சியில் ஒரு தடவை ரன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்பயும் போல் தயிர் உரைய ஊற்றுனீங்கன்னா அந்த தயிர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குழந்தைங்கள்லாம் ட்ரெஸ்ஸில் யூனிஃபார்ம்லலாம் சாக்லேட் கரை பண்ணிட்டு வந்துடுவாங்க. அந்த சாக்லேட் கரை மேலே கொஞ்சம் கிளிசரின் தடவி நல்லா தேய்ச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து வெது வெதுப்பான நீரில் வந்து அலசுனிங்கன்னா அந்த கரை போயிடும். வெத்தலையை வந்து கிச்சனில் அங்கங்கே வச்சா கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்காது. இப்போ நம்ம ட்ரெஸ்ஸுலேயோ இல்லை ட்ராவல் பேக்லேயோ ஜிப்பு வந்து மக்கர் பண்ணும். அந்த மாதிரி டைமில் வீட்டில் மெழுகுவத்தி உங்ககிட்ட இருக்கும். அந்த மெழுகு எடுத்து அந்த ஜிப்பில் நல்லா தேய்ச்சி விட்டுடுங்க. தேய்ச்சிட்டு இப்போ ஜிப்பை வந்து நீங்கள் ரன் பண்ணிங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக ரன் ஆகும், மக்கர் பண்ணாது. வீட்டில் நிறைய எறும்புகள் தொல்லை இருந்துச்சுன்னா படிகாரத்தை தூள் செஞ்சு அந்த இடத்துல போட்டிங்கன்னா எறும்புகள் மாயமாக மறைஞ்சிடும். முகத்தில் நிறைய பேருக்கு கரும்புள்ளிகள் இருக்கும். வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு அந்த தோலை எடுத்து நீங்கள் அந்த கரும்புள்ளிகள் மேலே தேய்ச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா நாளடைவில் அந்த கரும்புள்ளிகள் மறைஞ்சிடும்.
சப்போட்டா பழத்தை பால் ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. அதை முகத்தில் பூசி 15 நிமிஷம் கழித்து வாஷ் பண்ணிங்கன்னா சொர சொரப்பாக இருக்கிற முகம் வந்து நல்லா சாஃப்டாக மாறும். நிறைய பேருக்கு வெயிலில் போயிட்டு வந்த பின்னால் சன்டன்னால் முகமெல்லாம் கருத்து போகும். இவங்க என்ன பண்ணணும், வீட்டில் இருக்கிற இட்லி மாவு எடுத்து கொஞ்ச நேரம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10-15 நிமிஷம் கழித்து வாஷ் பண்ணலாம். ஒரே ஒரு முக்கியமான குறிப்பு, இதில் வந்து சோடா உப்பு இருக்கக்கூடாது. இட்லி மாவில் கடையில் வாங்கின மாவு கண்டிப்பாக சோடா உப்பு இருக்கும். கடையில் வாங்கின மாவு இருந்தால் முகத்தில் தடவாதீங்க. உங்கள் வீட்டில் சோடா உப்பு அம்மா சேர்த்துருக்காங்களான்னு பாருங்கள். இல்லைன்னா மட்டும் முகத்தில் தேய்ங்க. அந்த சன்டேன் வந்து மறைஞ்சிடும். சுக்குத்தூளுடன் கொஞ்சம் உப்பு சேர்த்து பல் வந்து துலக்குனிங்கன்னா பல்வலி வந்து நீங்கிடும். நம்ம யூஸ் பண்ணுற சீப்பு வந்து தண்ணியில் கொஞ்சம் போட்டு அதில் கொஞ்சம் மைல்டு ஷாம்பு போட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா அழுக்குகள் சீக்கிரம் வெளியே வந்துடும். இந்த tips எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.